ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது restaurant stylee கடாய் பன்னீர். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி அதே டேஸ்ட்டில் பண்ணால் பார்க்கலாம். 100 கிராம் பன்னீர், 2 வெங்காயம், 2 கொடை மிளகாய் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா, கொஞ்சம் தயிர் இதை போட்டு கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசரி வச்சுருங்க. அது அப்படியே 10 நிமிஷம் ஊறட்டும். இது ஊறும்போது நம்ம கடாயில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மேரினேட் பண்ணதை எடுத்து நம்ம இதில் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். வெங்காயம், கொடமிளகா, பன்னீர் எல்லாமே நல்லா வதக்கி வெளியே எடுத்துடலாம். நம்ம வதக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் சீரகம். நார்த் இண்டியன் டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக நீங்கள் சீரகம் போட்டால் தான் அந்த ஸ்மெல் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். பொடியாக கட் பண்ண வெங்காயம், நான் வந்து கரம் மசாலா போடுறதுனால பட்டை லவங்கம் போடலை. 2 பச்சை மிளகா போட்டுக்குங்க. தக்காளிலே கொஞ்சம் ஒரு 3 4 3 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். தக்காளி போட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு மிளகாய்த்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டு தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கடைசியாக நம்ம வதக்கி எடுத்து வச்ச பன்னீரை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கடாய் பன்னீர் ரெடிங்க. இப்போ சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டே மிஞ்சிடும் உங்கள் டேஸ்ட். Thanks for வாட்சிங்.